தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி மூன்றாவது சங்கீதம் வசனம் நான்கு மற்றும் ஐந்து. உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. ஆம், தேவன் இந்த ஆண்டிலே நம்மை எவ்வளவாய் பாதுகாத்திருக்கிறார். அதற்காக நாம் நன்றி செலுத்த போகிறோம். நம்மளுடைய ஜீவனை நமக்கு பாதுகாத்தாரு. எத்தனையோ கொள்ளை நோய்கள் பெருகின பொழுதும், எத்தனையோ இயற்கையின் சீற்றங்கள் நம்மை சுற்றி நடந்த பொழுதும், புயல்கள், வெள்ளங்கள், பூகம்பங்கள் மற்றும் பலவிதமான காரியங்கள், இயற்கைக்குரிய மாறான காரியங்கள் எத்தனையோ நடைபெற்றாலும் கர்த்தர் நம்முடைய பிராணனை வெ- அழிவுக்கு விலக்கி பாதுகாத்தாரே, அதற்காக நாம் நன்றி செலுத்துவோம். அது மாத்திரமல்ல, எத்தனையோ விபத்துகள் நாம் போன வாகனங்களுக்கு முன்னாகும் பின்னாகும் நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மளையும் நம்முடைய வாகனங்களையும் நாம் பிரயாணம் பண்ணின வாகனங்களையும் கர்த்தர் பாதுகாத்தாரே, நாம் அதற்காக நாம் நன்றி செலுத்துவோம். அது மாத்திரமல்ல, நன்மை நாள் நம்முடைய வாயை ஒவ்வொரு நாளும் நிரப்பினாரே, அதற்காக நாம் நன்றி செலுத்துவோம். கர்த்தர் கொடுத்த உணவுக்காக, உடைக்காக, எல்லாவற்றுக்காக நாம் தேவனுக்கு மனதார நாம் தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். அது மாத்திரமல்ல, எத்தனையோ வியாதிகளை கடந்து வந்தாலும் கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்த ஜீவனுக்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் நம்மளை மரண படுக்கையிலே கர்த்தர் நம்மளை தூக்கி எடுத்தபடினால் நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த ஆண்டிலே ஆண்டவரே எங்களுடைய ஜீவனை நீங்க பாதுகாத்தீங்க, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எத்தனையோ சுற்றிலும் ஆண்டவரே இயற்கையின் சீற்றங்கள் ஆண்டவரே, விபத்துகள் ஆண்டவரே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், கொள்ளை நோய்கள் ஆண்டவரே பரவுனாலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களையும் எங்க குடும்பத்தையும் எங்க தேசத்தையும் கர்த்தர் இம்மட்டுமாய் பாதுகாத்ததற்காக நாங்கள் கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, எங்க வாயை நீங்க நன்மையினால் நிரப்புனீங்க, எங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மரண பள்ளத்தாக்கிலே நாங்கள் நடந்தாலும் ஆண்டவரே திரும்பவும் எங்களுக்கு ஜீவன் தந்து ஆண்டவரே புது பலனை கொடுத்து கழுகுக்கு சமானமா எங்களுடைய வயதை வாழ வயதாய் நீங்க மாற்றினதற்காக நாங்கள் கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். நீங்க பாராட்டின எல்லா நன்மைகளுக்காக இந்த ஆண்டிலே கர்த்தர் எங்களையும் எங்க குடும்பத்தையும் எங்க திருச்சபையில உள்ளவர்களையும் எங்க தேசத்திற்கும் நீங்க பாராட்டின எல்லா நன்மைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.